Hi hello guys, இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடிகை keerthy suresh அவங்களுக்கான அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போது. அதாவது திருமணம் பண்ண போகிறாங்க, 3 லட்ச ரூபாவில் வந்து பார்த்தீங்கன்னா புடவையும் எடுத்திருக்காங்க. பாலிவுட்டில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓவராக கிளாமர் அப்படின்னு சொல்லிட்டு பல பேச்சுகள் அவங்கள பற்றி ரீசெண்டாக இப்போ வந்துட்டு இருக்கு. அதுக்கான பின்னணி பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா keerthy suresh அவங்க பாலிவுட்டும் நடிக்க போகிறதா அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்காக இவங்க பண்ணக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாமராகவும் ஹாட்டாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஃபோட்டோஸ் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அந்த படக்குழுவும் பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மூலயமா keerthy suresh ஹிந்தியிலும் இதுக்கப்புறம் ஜொலிக்க போகிறாங்கன்ற விஷயம் நல்லாவே தெரியுது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா keerthy suresh 3 லட்ச ரூபாயில் ஒரு புடவை கட்டியிருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமீபத்தில் டேரக்டர் சங்கர் அவருடைய மகளுடைய திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா keerthy suresh வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க கட்டியிருந்தக்கூடிய புடவையோட விலை பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எந்த அளவுக்கு ஒர்க்கிங் இருக்குது என்ன விஷயம் நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் இவங்க 3 லட்ச ரூபா கொடுத்து கட்டியிருக்கக்கூடிய இந்த புடவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த கிளிப்ஸ். அடுத்தது ரொம்பவே முக்கியமான விஷயம், கீர்த்தி சுரேஷ்க்கு கல்யாணம் ஆக போதா அப்படின்ற மாதிரி தான். அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய பேர் கூட டேட்டிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சர்ச்சைகள் வந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜயை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறதா இருக்க மறுபடியும் மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ராக் ஸ்டார் அனிருத் தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய டாக்கும் பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தான் இருந்துச்சு. அதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவங்களோட ஃபேமிலி சைடோ இல்லை அவங்களோ எங்கேயுமே சொல்ல கிடையாது. பட் ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. அதாவது கேரளாவில் மிகப்பெரிய ஜவுளி, அது மட்டும் இல்லாமல் நகைக்கடையோடைய உரிமை ஓனருடைய பையனை கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற விஷயம் அவங்களோட ஃபேமிலி சைட்லேருந்து வரல. பட் இருந்தாலும் இதுவும் ரூமராக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா keerthy suresh வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட்லும் கலக்க போகிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கிடச்சிருக்கு. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பல படத்தை வந்து கம்மிட்டாக இருக்காங்களாம். அது இல்லாமல் மல்டி லாங்குவேஜஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடிக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அஃபிஷியலாக தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க நடிக்க போகிற படங்கள் நிறைய மொழிகள்லையும் வரப்போது, நிறைய லாங்குவேஜ்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நடிச்சிட்டு இருக்காங்களாம். கையில் அந்த அளவுக்கு கால் ஷீட் வச்சுட்டு ரொம்பவே பிஸியாக ஸ்பீடில் சுற்றிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளோட keerthy suresh அப்படின்ற விஷயம் நான் நினைக்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட், அந்த 3 லட்ச ரூபாய் புடவை ஒர்த்து தானே அப்படின்ற விஷயம் ஸோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, bye.